அல்லாஹுவையும் இறுதி நாளையும் உறுதியாக நம்பிக்கை கொண்டு அந்த நம்பிக்கையின் அடிப்படையில செயல்படக்கூடிய நம் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அருளும் அபிவிருத்தியும் என்றென்றும் நின்ற அளவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் அத்தாட்சிகள் நம்மிலும் நம்மை சுற்றிலும் பறந்து விரிந்து கிடக்கின்றன. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனை பயந்து வாழ வேண்டும், அவனை வணங்கி வாழ வேண்டும். மறுமையை நோக்கமாக கொண்டு அவன் படைத்திருக்கின்ற பிரபஞ்ச கட்டமைப்பை அல்லாஹ் எவ்வாறெல்லாம் படைத்திருக்கின்றான் என்ற அத்தாட்சிகளை அவனுடைய அடியார்களுக்கு விளக்குவதற்காக எண்ணற்ற அத்தாட்சிகளை நமக்கு இந்த துனியாவிலே நாம் பார்க்கக்கூடிய விதத்திலே தந்திருக்கின்றன. إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار لآيات لأولي الألباب. நிச்சயமாக வானங்கள் பூமி படைக்கப்பட்டிருப்பதிலும் இரவும் பகலும் மாறி மாறி வருவதிலும் அறிவுடையோருக்கு நிறைய அத்தாட்சிகள் இருக்கின்றன. அல்லதீன யத்குரூன அல்லாஹ கியாமன் வகுஊதன் வஅலா ஜுனூபிஹிம் வயதஃபக்கரூன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்த். அவர்கள் அந்த அறிவுள்ளவர்கள், அந்த அத்தாட்சிகளை சிந்தித்து பார்ப்பவர்கள் நின்ற நிலையிலும் அமர்ந்த நிலையிலும் ஒரு சாய்ந்து படை படுத்த நிலையிலும் அல்லாஹுவின் படைப்பின் நுட்பங்களை அவர்கள் ஆராய்வார்கள், சிந்திப்பார்கள். இந்த அத்தாட்சிகள் எல்லாம் எதற்காக என்று அவர்கள் சிந்தித்த பிறகு ஒரு முடிவுக்கு வந்து சொல்லுவார்கள், ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா சுப்ஹானக ஃபகினா அஸாபன்னார். எங்களை படைத்தவனே, இவற்றையெல்லாம் நீ வீணுக்காக படைக்கவில்லை, நோக்கத்திற்காக படைத்திருக்கிறாய். நரக நெருப்பின் வேதனையிலிருந்தும் எங்களை பாதுகாத்திடு தூய்மையாளனே. நோக்கத்திற்காக படைத்த ரப்பே தூய்மையாளனே, எங்களை நரக நெருப்பின் வேதனையிலிருந்தும் பாதுகாத்திடு. இந்த அத்தாட்சிகள் எல்லாம் அதன்படி செயல்படக்கூடிய நமக்கு நரக பாதுகாப்பையும் சொர்க்கத்தையும் பெற்றுத்தர வேண்டும். அல்லாஹ் நமக்குள்ளே எவ்வளவு அத்தாட்சிகளை வைத்திருக்கின்றான். அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே இன்னும் கூறுகின்றான், ஹுவல்லதி ஜஅல லக்குமுல் லைல, நீங்கள் அதில் சுகம் பெறுவதற்காக இரவையும் பொருட்களை பார்ப்பதற்கு ஏற்றவாறு பகலையும் உங்களுக்காக அவனே உண்டாக்கினான். நிச்சயமாக இதில் அவன் வசனங்களை செவிசாய்த்து கவனமாக கேட்கும் மக்களுக்கு நிரம்ப அத்தாட்சிகள் இருக்கின்றன. இவ்வாறு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் நெடுகிலும் சொல்கிறான், வானங்களிலும் பூமியிலும் இருப்பவற்றை கவனித்து பாருங்கள்.
என்று நபியே இறை தூதரை நீர் அவர்களிடம் கூறுவீராக. எனினும் ஈமான் கொள்ளாத, இறை நம்பிக்கை கொள்ளாத மக்களுக்கு நம் அத்தாட்சிகளும் எச்சரிக்கைகளும் பலனளிக்க மாட்டா என்றும் அல்லாஹ் சொல்கிறான். அப்ப பலனுக்கு பலனளிக்க கூடியதாக நம்முடைய அந்த நம்பிக்கை அமைய வேண்டும். இன்னும் அல்லாஹ் சொல்லுகிறான், வஹுவல்லதி மத்தல் அருள வஜஅல ஃபீஹா ரவாசிய வஅன்ஹாரன் வமின் குல்லி ஸமராத்தி ஜஅல ஃபீஹா ஸௌஜைனி இஸ்னைனி யஅஷில் லைல யஅஷில் லைல அன்-நஹாரி இன்ன ஃபீ ஸாலிக லஆயாத்தின் லிகௌமி யதஃபக்கரூன். மேலும் அவன் எத்தகையவன் என்றால், அவனே பூமியை விரித்து அதில் உறுதியான மலைகளையும் ஆறுகளையும் உண்டாக்கினான். இன்னும் அதில் ஒவ்வொரு கனி வர்க்கத்திலிருந்தும் இரண்டு இரண்டாக ஜோடிகளை உண்டாக்கினான். அவனே இரவை பகலால் மூடுகிறான். நிச்சயமாக இவற்றில் சிந்திக்கும் மக்களுக்கு பல அத்தாட்சிகள் இருக்கின்றன. இவ்வாறு சொல்லிக்கொண்டே அல்லாஹ் போகின்றான். எதற்காக? ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கும் வாழ்க்கை நெறியாக வல்லவன் அல்லாஹ் வகுத்து தந்தது இஸ்லாம். ஆதாம் என்று சொல்லக்கூடிய ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து இறை தூதரும் இறுதி தூதருமான அகிலத்தோருக்கெல்லாம் அருட்கொடையான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதும் இஸ்லாம். அவர்கள் இஸ்லாத்தை முழுமைப்படுத்தி சென்றார்கள். அந்த இஸ்லாத்தின்படி நாம் வாழ வேண்டும், வணங்க வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் இத்தகைய அத்தாட்சிகளை எல்லாம் நமக்கு காட்டிக்கொண்டே இருக்கின்றான். وَسَخَّرَ لَكُمُ اللَّيْلَ وَالنَّهَارَ وَالشَّمْسَ وَالْقَمَرَ وَالنُّجُومَ مُسَخَّرَاتٍ بِأَمْرِهِ إِنَّ فِي ذَلِكَ لَآيَاتٍ لِقَوْمٍ يَعْقِلُونَ. இன்னும் அவனே இரவையும் பகலையும் சூரியனையும் சந்திரனையும் உங்கள் நலன்களுக்கு வசப்படுத்தி கொடுத்துள்ளான். அவ்வாறே நட்சத்திரங்களும் அவன் கட்டளைப்படியே வசப்படுத்தப்பட்டுள்ளன. நிச்சயமாக இதிலும் ஆய்ந்தறியக்கூடிய மக்கள் கூட்டத்தாருக்கு தக்க அத்தாட்சிகள் இருக்கின்றன. وَمَا ذَرَأَ لَكُمْ فِي الْأَرْضِ مُخْتَلِفًا أَلْوَانُهُ إِنَّ فِي ذَلِكَ لَآيَاتٍ لِقَوْمٍ يَتَذَكَّرُونَ. இன்னும் பூமியில் அவன் படைத்திருப்பன பலவிதமான நிறங்களை உடைய செடி கொடிகள், பிராணிகள், பறவைகள் போன்றவையாகும். நிச்சயமாக இதில் அல்லாஹ்வின் அருட்கொடைகளை நன்றியுடன் நினைவுகூரும் மக்களுக்கு தக்க அத்தாட்சிகள் இருக்கின்றன. வான மண்டலத்தின் காற்று வெளியில் இறை கட்டளைக்கு கட்டுப்பட்டு பறக்கும் பறவைகளை இவர்கள் பார்க்கவில்லையா? அந்த பறவைகளை ஆகாயத்தில் தாங்கி நிற்பவன் அல்லாஹுவை தவிர வேறு எவரும் இல்லை. நிச்சயமாக இதில் இறை நம்பிக்கை கொண்ட மக்களுக்கு தக்க அத்தாட்சிகள் இருக்கின்றன. இன்னும் அல்லாஹ் தன்னுடைய அத்தாட்சிகளை விவரித்துக் கொண்டு செல்லும் போது எம்முடைய அத்தாட்சிகளை எவர் புறக்கணித்தாரோ, எவர் நிராகரித்தாரோ, தன்னை உணராமல், தன்னை படைத்தவனை உணராமல் தான் தோன்றித்தனமாக கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்று மன இச்சைப்படி சரீர இச்சைப்படி மடத்தனமாக வாழ்ந்த வாழ்ந்தார்களோ அவர்களை அல்லாஹ் என்ன செய்கிறான், என்ன செய்ததாக சொல்கிறான்? அவலம் யஹ்திலஹும் கம் அஹ்லக்னா மின் கப்லிஹிம் மினல் குரூனி யம்சூன ஃபீ மசாகினிஹிம் இன்ன ஃபீ தாலிக லஆயாத்தின் லிகௌமின் இன்ன ஃபீ தாலிக லஆயாத்தின் இன்ன ஃபீ தாலிக லஆயாத் அஃபலா யஸ்மஊன். இவர்களுக்கு முன்னர் நாம் எத்தனையோ தலைமுறையினரை அழித்திருப்பதும், அவர்கள் வசித்திருந்த இடங்களில் இவர்கள் நடந்து திரிவதும் இவர்களுக்கு நேர்வழியை காட்டவில்லையா? நிச்சயமாக இதில் தக்க அத்தாட்சிகள் இருக்கின்றன. அவர்கள் போல நீங்களும் இருந்தால் உங்களுக்கும் அழிவுதான். இதில் தக்க அத்தாட்சிகள் இருக்கின்றன, இதற்கு அவர்கள் செவிசாய்க்க மாட்டார்களா? இவ்வாறு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது திருமறை குர்ஆன் நெடுகிலும் கூறுகின்றன. நமக்குள்ளே என்ன அத்தாட்சி? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறானே, உங்களுக்குள்ளேயும் அத்தாட்சிகள் இருக்கின்றது என்று அல்லாஹ் கூறுகின்றானே, அந்த அத்தாட்சி என்ன? நாம் பார்க்கிறோம், நம்மை வித்தியாசமாக அல்லாஹ் படைத்திருக்கிறான். எத்தனையோ உயிரினங்களை இந்த துனியாவிலே படைத்திருக்கிறான், பூமியிலே பரவ விட்டிருக்கின்றான். ஊர்வன, நீந்துவன, பரப்பன, நடப்பன என்ற நாலு வகையான படைப்புகளிலே சிந்திக்கக்கூடிய, செயல்படக்கூடிய, விளங்கக்கூடிய, விளக்கக்கூடிய ஆற்றல் இந்த மனித சமுதாயத்துக்கு மட்டும் ஏன் கொடுக்கப்பட வேண்டும்? ஏன் மற்றொரு உயிரினத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்க கூடாது? இந்த பூமியிலே இங்கே மனிதர்கள் சிந்திக்கிறார்கள் என்றால் ஏன் வேறொரு பகுதியிலே வேறொரு உயிரினம் சிந்திக்க கூடாது? அனைத்தையும் நமக்காக படைத்து வந்திருக்கின்றார். நம்முடைய வச வசப்படுத்துவதற்காக, நம்முடைய உபயோகத்துக்காக, நம்முடைய பயன்பாட்டுக்காக அனைத்தையும் படை பயன்படுத்தியிருக்கின்றார், பயன்படுத்தி நமக்கு தந்திருக்கின்றார். ஆனால் நம்மை எதற்காக படைத்தான்? ஜின்களையும் மனிதர்களையும் என்னை வணங்குவதற்காக, என்னுடைய நோக்கங்களை நிறைவேற்றுவதற்காகவே தவிர நான் படைக்கவில்லை என்கிறார். அத்தாட்சிகள் அனைத்தையும் பார்த்த பிறகும் அலட்சியமாக இருப்பவர்களை விட மடையர்கள் யார் இருக்கிறார்கள்? முட்டாள்கள் யார் இருக்கிறார்கள்? இந்த துனியா மோகத்திலே ஆசாபாசங்களிலே மூழ்கி இந்த வெள்ளிக்கிழமையிலே கூட ஒரு தொழுகை இருக்கிறது என்பதையெல்லாம் மறந்து அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, நம்மை படைத்திருக்கிறான் எவ்வாறு? காலையில் விழித்தது முதல் இரவில் உறங்கச் செல்லும் வரை நம்முடைய கண்கள் பார்க்கின்றன, பார்த்ததையெல்லாம் பதிகின்றன.
இன்று நான் இங்கே வந்திருக்கின்றேன், இன்னும் பதினைந்து இருபது ஆண்டுகள் கழித்து நான் வந்தாலும் இந்த இடத்துக்கு இந்த நாளிலே நான் வந்தேன் என்பதை நினைக்கக்கூடிய விதத்திலே பார்த்த பார்த்ததையெல்லாம் பழகியதையெல்லாம் பதியக்கூடியதாக நம்முடைய மூளையை அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றார். எல்லா விதமான உயிரினங்களுக்கும் பார்வைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அவைகளும் பார்க்கின்றன, ஆனால் பார்த்ததை பதியாது. அதே போல நாவு, ரொம்ப பேணுதலாக வைக்க வேண்டிய நாவு, வாய் மூடி பற்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த நாவு எப்பொழுதும் ஈரப்பதமாக ஈரப்பதமாக இருக்கக்கூடிய நாவு. அந்த நாவு சுவை எறியக்கூடியதாக மட்டுமல்ல, மொழிகளை பேசக்கூடியதாக இருக்கிறது. ஏன் இது மற்றொரு உயிரினத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்க கூடாது? கேட்பதை உள்வாங்கி செவிப்புலன் அது அப்படியே வெளிக்கொணரக்கூடிய விதத்திலே அல்லாஹ் நாவுகளை அமைத்து தந்திருக்கின்றார். எந்த ஒரு மொழியாக இருந்தாலும் சிரமம் எடுத்து கற்றால் அந்த மொழியை கற்கக்கூடிய தன்மையை, அந்த மொழியை பேசக்கூடிய தன்மையை இந்த நாவுக்கு அல்லாஹ் வழங்கியிருக்கின்றார். இப்படி நம்முடைய உடல் முழுவதும் அல்லாஹ் அவனுடைய அத்தாட்சிகள் இருப்பதாக சொல்கிறான். இதோ இருக்கிறதே கட்டை விரல், இந்த விரல் எவ்வளவு பெரிய நீளம், மிகவும் குறுகலானது, கோடுகள் உள்ளது. இந்த கோடுகள் எப்படிப்பட்டது என்று சொன்னால், நீங்கள் கடந்த காலத்திலே, நிகழ்காலத்திலே, வருங்காலத்திலே வாழக்கூடிய முக்கால மக்களையும் ரேகையை பதிவு செய்ய செய்து இரண்டு பேருக்கு ஒன்றாக இருக்கிறதா? இப்பொழுது எழுநூறு கோடி பேர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே, இந்த எழுநூறு கோடி பேர்களும் ரேகையை வைக்கிறார்கள். இரண்டே இரண்டு பேருக்கு ஒன்றாக இருக்குமா என்றால் இருக்காது. ஏன் அப்படி இருக்காது? அதுதான் அல்லாஹுடைய அத்தாட்சி, அல்லாஹுடைய வல்லமை, ஆற்றல். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே கேட்கின்றானே, பலா காதிரீன அலா அன் சவ்விய பனானா, மரித்து ஒக்கி போன மனிதனின் எலும்புகளை நாம் ஒன்று சேர்க்கவே மாட்டோம் என்று மனிதன் எண்ணுகிறானா? அன்று அவன் நுனி விரல்களை முன்னிருந்தவாறே செவ்வையாக நாம் ஆக்க ஆற்றல் உடையோம் என்று சொல்கிறார். இந்த கோடு எவ்வாறு இருந்ததோ வைக்கிறார்களா இல்லையா? எவ்வளவுதான் அழகாக கையெழுத்து போட்டாலும் பத்திர பதிவுகளில் எல்லாம் ரேகையை வைப்பார்கள். எதற்காக? ஒரு குற்றவாளி குற்றம் செய்து விட்டால் அவனுடைய ரேகையை எடுத்து வைத்துக் கொள்வார்கள். திரும்பவும் அந்த குற்றம் நடக்கும் போது, அந்த திருட்டு நடக்கும் போது ஏற்கனவே பழைய குற்ற குற்றவாளி செய்தானா, புதிய குற்றவாளி செய்தானா என்று தடயவியல் நிபுணர்கள் அதை பார்க்கின்றார்கள். ஆக இவ்வாறு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மள நம்மிலேயும் ஏராளமான அத்தாட்சிகளை தாராளமாக வழங்கி இருக்கின்றான். எதற்காக? பார், இந்த துனியாவிலே உன்னை போல ஏதாவது தோற்றத்திலே உருவம் இருக்கலாம், ஆனால் சிந்திக்கக்கூடிய செயல்படக்கூடிய ஆற்றல் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது? உனக்குத்தானே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதனால்தான் மறுமையிலே உனக்கு கேள்வி கணக்கு.
நீ படைத்தவனை பயந்து வாழ்ந்தால் உனக்கு சொர்க்கம், நிராகரித்து வாழ்ந்தால் அவனுக்கு நரகம். இன்னும் அல்லாஹ் கேட்கின்றான் தனது திருமறை குர்ஆனிலே, அலம் நஜஅல் லஹு ஐனைன், நாம் அவனுக்கு இரண்டு கண்களை கொடுக்கவில்லையா? வலிசானம் வஷஃபத்தைன், மேலும் நாவையும் இரண்டு உதடுகளையும் ஆக்கவில்லையா? நாவு, கண்கள், செவிப்புலன் இவைகளெல்லாம் போக இந்த உதடு இருக்கிறதே, உடலிலே உள்ள தோள்களிலே எல்லா தோள்களிலும் வியர்வை சுரப்பிகள் உண்டு, வியர்க்காத பகுதியே கிடையாது. ஆனால் இந்த உதடுகளிலே மட்டும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளவுதான் கடுமையான வெப்பத்திலே நாம் இருந்தாலும், வேர்வை குளத்திலே குளித்தாலும் இந்த உதடுகள் மட்டும் வேர்க்காத நிலையை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தியிருக்கின்றானே. அதுதான் கேட்கிறான், நாம் அவனுக்கு இரண்டு உதடுகளை கொடுக்கவில்லையா என்று. அது மட்டுமல்ல, வஹதைனாஹுன் நஜ்தைன், அன்றியும் நன்மை தீமையாகிய இரு பாதைகளை நாம் அவனுக்கு காண்பித்தோம். இரண்டு பாதைகள் காட்டப்பட்டிருக்கிறது. நேர்வழி இது, வழிகேடு இது. நேர்வழியில் செல்கிறாயா, வழிகேடில் செல்கிறாயா, உன்னுடைய விருப்பம். நேர்வழியில் சென்றால் இம்மை மறுமை வெற்றியை அடைவாய். வழிகேட்டில் சென்றால் இம்மையும் உனக்கு நெருக்கடியான வாழ்க்கையாக, கஷ்டமான வாழ்க்கையாக அமையும். மறுமையும் உனக்கு மிகப்பெரிய இழப்பாக, நரக வாழ்க்கையாக அமையும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறு திருமறை குர்ஆன் நெடுகிலும் சொல்கிறான், அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆகவே அல்லாஹ்வை பயந்து நாம் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். இன்னும் அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே கேட்கின்றான், அவலம் யஹ்திலஹும் கம் அஹ்லக்னா அவலம் யரவ் அன்னா நசூகுல் மா இலல் அர்தி இலல் அர்தி ஜுரூதி ஃபனக்ரிஜ் பிஹி ஸர்அன் தாக்குலு மின்ஹு அன்ஆமுஹும் வ அன்ஃபுஸுஹும் அஃபலா யுப்சிரூன். அவர்கள் எதையும் கவனிக்கவில்லையா? நிச்சயமாக நாமே வறண்ட பூமியின் மீது, இறந்த பூமியின் மீது அவற்றின் பக்கமாக மேகங்கள் மூலமாக தண்ணீரை ஓட்டிச் சென்று அதன் மூலம் அவர்களும் அவர்களுடைய கால்நடைகளும் உண்ணக்கூடிய பயிர்களை வெளிப்படுத்துகிறோம். அவர்களை இதை ஆய்ந்து நோட்டமிட வேண்டாமா? இது அல்லாஹுடைய அத்தாட்சி இல்லையா? இந்த பூமி இருக்கிறதே, கிணறு தோண்டுகிறோம் தண்ணி வருகிறது, போர் போடுகிறோம் தண்ணி வருகிறது. இன்னும் இந்த உலகமே எழுபத்தோரு சதவீதம் நீரால் நிரப்பப்பட்டிருக்கிறது. கடல், ஏரி, ஆறு இது போன்றவைகளால் நிரப்பப்பட்டிருக்கிறது. இப்படி இந்த நீர், இந்த தண்ணீர் நமக்கு கிடைக்கிறது. இந்த தண்ணீர் எங்கிருந்து நமக்கு வருகிறது?
இந்த தண்ணீர் பூமி தருகிறதா? பூமிக்கென்று இந்த மண்ணுக்கென்று ஒரு சொட்டு தண்ணீரை உற்பத்தி பண்ணக்கூடிய திறன் கிடையாது, திராணி கிடையாது. ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். சேற்று மண்ணை கொண்டு போய் வைத்து பார்க்கிறார்கள், நீரோடு கலந்த அந்த பிசு பிசுப்பான மண்ணை கொண்டு போய் பார்க்கிறார்கள். எல்லாம் கொஞ்ச நேரத்திலே காய்ந்த மண்ணாகத்தான் இருக்கிறதே தவிர நீரை உற்பத்தி பண்ணக்கூடிய திறன் இந்த பூமிக்கு மண்ணுக்கு கிடையாது. அல்லாஹ் இறக்கி வைக்கக்கூடிய வானமழையின் காரணமாகத்தான் உங்களுக்கு வேண்டிய திட உணவுகள், தானியங்களாக இருக்கலாம், பழங்களாக இருக்கலாம், ஏனைய உணவுகளாக இருக்கலாம், திட உணவுகள் அனைத்தும் அல்லாஹ் இறக்கி வைக்கின்ற மழையின் காரணமாகத்தான் நமக்கு தானியங்களாக, பழங்களாக, மரங்களாக, தோட்டம் துறவுகளாக ஆக்கப்படுகின்றன. அதே போல திரவ உணவுகள் நமக்கு வேண்டும் என்றாலும் அந்த அல்லாஹ் இறக்கக்கூடிய ரிஸ்க், அவனுடைய அருள், அதன் மூலமாகத்தான் நமக்கு இந்த உயிர் வாழுதல் இந்த பூமியில இருக்கிறது. அவன் பல வருடங்களுக்கு மழை இல்லாமல் ஆக்கிவிட்டால், நிலத்தடி நீரும் வற்றிவிட்டால் நமக்கு உயிர் வாழ்வதற்கே வழி இல்லாமல் போகும். இந்த பூமி நீரை தேக்கி வைத்திருப்பதெல்லாம் அதனுடைய சொந்த நீர் அல்ல, வானத்திலிருந்து அல்லாஹ் இறக்கக்கூடிய அந்த மழையைத்தான் பூமி நிலத்தடி நீராக சேமித்து வைக்கிறது. நாம் தோண்டும் போது எடுக்கும் போது அது நமக்கு கிடைக்கிறது. ஆகவே அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களை, நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலும் இன்னும் நம் சொல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாகவும் பல இடங்களிலே இதை சொல்லி காட்டுகின்றார். யா அய்யுஹல்ல யா அய்யுஹன் நாஸ் உஅபுது ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் வல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். ஓ மனிதர்களே, உங்களையும் உங்களுக்கு முன்னிருந்தவர்களையும் படைத்த உங்கள் இறைவனை மட்டுமே வணங்குங்கள், அவனுக்கு இணைகளை ஏற்படுத்தாதீர்கள். அதனால் நீங்கள் தக்வா, இரையச்சம் உடையவராகவும் தூய்மையுடையவராகவும் ஆகலாம் என்று அல்லாஹ் கூறுகின்றார். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வழங்கி இருக்கின்ற இந்த வாழ்க்கையை முறையாக பயன்படுத்தக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். குர்ஆன் நெடுகிலும் நீங்கள் குர்ஆனை பார்க்க பார்க்க அவனுடைய அத்தாட்சிகளை, ஆதாரங்களை விவரித்துக் கொண்டே செல்வான். وَمِنْ آيَاتِهِ أَنْ خَلَقَ لَكُمْ وَمِنْ آيَاتِهِ أَنْ خَلَقَ لَكُم مِّن تُرَابٍ ثُمَّ إِذَا أَنْتُمْ بَشَرٌ فَانْتَشِرُوا. மேலும் அவன் உங்களை மண்ணிலிருந்து படைத்திருப்பதும், மண்ணிலே என்னென்ன மூலக்கூறுகள் இருக்கிறதோ, மண்ணிலே என்னென்ன பொரு பொருள்கள் இருக்கிறதோ அது மனித உடலிலும் இருக்கிறது.
அவன் உங்களை மண்ணிலிருந்து படைத்திருப்பதும் பின்பு நீங்கள் மனிதர்களாக பூமியின் பல பாகதங் பாகங்களிலும் பரவியதும் அவனுடைய அத்தாட்சிகளில் உள்ளதாகும். இது சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், وَمِنْ آيَاتِهِ أَنْ خَلَقَ لَكُم مِّنْ أَنفُسِكُمْ أَزْوَاجًا لِتَسْكُنُوا إِلَيْهَا وَجَعَلَ بَيْنَكُمْ مَوَدَّةً وَرَحْمَةً إِنَّ فِي ذَلِكَ لَآيَاتٍ لِقَوْمٍ يَتَفَكَّرُونَ. இன்னும் நீங்கள் அவர்களிடம் ஆறுதல் பெறுவதற்குரிய உங்கள் மனைவியரை உங்களிலிருந்தே உங்களுக்காக அவன் படைத்திருப்பதும், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடமிருந்து தானே ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எல்லாம் படைத்தான். அந்த இருவருக்கும் திருமணம் முடித்தான். அதே போலதான் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், உங்கள் மனைவியரை உங்களிலிருந்தே உங்களுக்காக அவன் படைத்திருப்பதும் உங்களிடையே ஓப்பையும் கிருபையையும் பாசத்தையும் உண்டாக்கியிருப்பதும் அவனுடைய அத்தாட்சிகள் உள்ளதாகும். சிந்தித்து உணரக்கூடிய சமூகத்திற்கு நிச்சயமாக இதில் பல அத்தாட்சிகள் இருக்கின்றன. நேற்று வரை அந்த பெண் யாரோ, இந்த மாப்பிள்ளை யாரோ, ஆனால் திருமண பந்தத்திற்கு பிறகு, திருமண உறவுக்கு பிறகு அந்த உறவை விட, அந்த நெருக்கத்தை விட, அந்த நேசத்தை விட, அந்த பாசத்தை விட ஒருவருக்கொருவர் ஒன்று என்றால் துடிக்கக்கூடிய நிலை, தாய் தந்தை பாசங்களை விட, சகோதர பாசங்களை விட, ரத்த சம்பந்தமான பாசங்களை உறவுகளை விட இந்த கணவன் மனைவி உறவு அந்த அளவுக்கு நெருக்கமாக, நேசமாக, பாசமாக ஆகிவிடுகிறது. அதை அல்லாஹ் அவனுடைய அத்தாட்சி என்று சொல்கிறான். முன்ன பின்ன பார்த்திருக்க மாட்டோம். திருமணத்திற்கு பிறகு அவர்கள்தான் சரியான ஒரு பந்தம், சொந்தம் என்று சொல்லக்கூடிய அளவிலே. وَمِنْ آيَاتِهِ خَلَقَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَاخْتِلَافِ وَاخْتِلَافِ أَلْسِنَتِكُمْ وَأَلْوَانُ وَأَلْوَانِكُمْ إِنَّ فِي ذَلِكَ لَآيَاتٍ لِقَوْمٍ يَعْلَمُونَ. மேலும் வானங்களையும் பூமியையும் படைத்திருப்பதும் உங்களுடைய மொழிகளும், மொழிகள் இருக்கிறது இல்லையா, உங்களுடைய மொழிகளும் உங்களுடைய நிறங்களும் வேறுபட்டிருப்பதும் அவனுடைய அத்தாட்சிகளில் உள்ளவையாகும். நிச்சயமாக இதில் கற்றறிந்தோருக்கு, அறிவுடையோருக்கு அத்தாட்சிகள் இருக்கின்றன. கருப்பர் வெள்ளையர் பாகுபாடு இன்றும் அமெரிக்காவிலே இருக்கிறது. நிறத்தால், மொழியால், பிரதேசத்தால், பிறப்பின் அடிப்படையில பேதமை கற்பிக்கக்கூடிய நீ நெற்றியிலே பிறந்தவன், தோளிலே பிறந்தவன், காலிலே பிறந்தவன் என்று இதையெல்லாம் அடித்து ஒடுக்குவதாக அல்லாஹுடைய அத்தாட்சிகள் அமைந்திருக்கிறது. அவன் ஒவ்வொன்றாக சொல்லி வருகின்றான். وَمِنْ ஆயாத்திஹி மனாமுக்கும் பில்லைலி வன்னஹாரி வபத்திஆவுக்கும் மின் ஃபத்லிஹி இன்ன ஃபீ ذَلِكَ லஆயாத்தின் லிகௌமின் யஸ்மஊன். இன்னும் இரவிலும் பகலிலும் உங்களுடைய ஓய்வும் உறக்கமும் அவன் அருளிலிருந்து பகலில் நீங்கள் தேடுவதும் அவனுடைய அத்தாட்சிகள் என்றும் உள்ளன. செவியுறும் சமூகத்திற்கு நிச்சயமாக இதில் பல அத்தாட்சிகள் இருக்கின்றன. இவ்வாறு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது திருமறை நெடுகிலும் நான் இருக்கிறேன், நிச்சயமாக நான் தான் இப்பிரபஞ்சத்தை இயக்கி வருகிறேன், உனக்கு ஒரு வாழ்க்கையை தந்திருக்கின்றேன், அந்த வாழ்க்கையில நீ எப்படி நடக்க வேண்டும் என்பதை நான் நிர்பந்திக்காமல் நீ இதை தேர்ந்தெடுத்துக் கொள் என்று சொல்கிறேன். அல்லாஹ் சொல்கிறானா இல்லையா? திருமறை குர்ஆனில் சொல்கிறான். எந்த எந்த அளவுக்கு சொல்கிறான் என்று சொன்னால், அவன் ஒன்றுமே இல்லாமல் இருந்தான், நான் அவனை படைத்தேன். ஒரு காலம் இருந்தது, நேரம் இருந்தது, தட்பவெட்ப நிலைகள் மாறி மாறி வந்து கொண்டிருந்தது. இவன் ஒன்றுமாக இல்லை, இவன் எந்த பொருள் என்று சொல்லக்கூடிய அளவிலே இல்லை. பிறகு இன்னா ஹலக்னாக்கும் மின் நுத்ஃபத்தின் அம்சாஜின் நப்தலீஹி சமிய நப்தலீஹி வஜஅல்நாஹு சமீஅன் பஸீரா. பிறகு அவன்தான் நிச்சயமாக ஆண் பெண் கலப்பான இந்திரிய துளியிலிருந்து உங்களை படைத்தான். உங்களுக்கு பார்வை புலனை, செவி புலனை உங்களுக்கு ஆக்கினான், உங்களுக்கு இதயத்தை ஆக்கினான். அப்படி ஆக்கியது மட்டுமல்ல, இன்னா ஹதைனாஹு சபீல வ இம்மா ஷாக்கிரம் வ இம்மா கஃபூரா. அவன் உங்களுக்கு வழியை காட்டியிருக்கின்றான். இந்த வழியிலே நடந்து கொள், இது உனக்கு ஈடேற்றத்தை பெற்றுத் தரும், வெற்றியை பெற்றுத் தரும். இந்த வழியிலே போகாதே, அது உனக்கு தண்டனையை பெற்றுத் தரும், நெருக்கடியான வாழ்க்கையை பெற்றுத் தரும். அப்படி காட்டப்பட்ட பிறகும் ஷைத்தான் இழுத்த இழுப்புக்கெல்லாம் ஆளாகக்கூடியவர்களாக நாம் இருக்கின்றோம். அல்லாஹுடைய அத்தாட்சிகளை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பூமி முழுவதும் தன்னுடைய அத்தாட்சிகளை பரப்பி இருக்கின்றான். இறை நம்பிக்கையாளர்களை இறை நம்பிக்கை அதிகரிப்பதற்கும், இறை நம்பிக்கை இல்லாதவர்கள் இறை நம்பிக்கை கொள்வதற்கும் இந்த ஜம்ஜம் நீர் அது ஒன்றே போதுமான. சிறு கிணறு லட்சக்கணக்கான லிட்டர் ஒரு நாளைக்கு எடுத்துக்கொண்டே இருக்கிறார்கள். அதற்கு பக்கத்திலே ஆறுகளோ ஏரிகளோ குளங்களோ இல்லை. ஆனாலும் அல்லாஹுடைய அத்தாட்சியின் காரணமாக, அற்புதத்தின் காரணமாக அது வந்து கொண்டே இருக்கின்றது. ஆகவே அத்தாட்சிகள் நிரம்ப இருக்கிறது. அந்த அத்தாட்சிகளை பார்த்தவனை பயந்து, அவனுக்கு பயந்த வாழ்க்கையை, அவனுடைய பய பயந்த வணக்கத்தை நாம் வழங்க வேண்டும். சும்மா சடங்காக சம்பிரதாயமாக ஏதோ ஒரு நேரம் வருகிறது போய் தொழுவோம், அப்படி நம் அப்படி தொழுது விட்டு நாம் நம்முடைய இஷ்டப்படி நடந்து கொள்வோம் என்றால் நிச்சயமாக நாம் அத்தாட்சிகளை செவியுறுவோராக பார்ப்போராக இல்லை என்றுதான் அர்த்தமாகிவிடும். ஆகவே அத்தாட்சிகளை பார்த்து அவனை பயந்து தக்வாவோடு அவனை வணங்கி வழிபடக்கூடிய இம்மை மறுமை வெற்றிகளை அடையக்கூடிய நன்மக்களாக வல்ல அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள வேண்டும் என்று.